Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி பீட்ரூட் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், தேங்காய் கொஞ்சமாக கீரல் போட்டு எடுத்திருக்கேன், அஞ்சு வத்தல், சின்ன துண்டு புளி, கருவேப்பிலை ஒரு கொத்து, கொஞ்சமாக மல்லி இலை, ஒன்பது பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம், ஒரு பீட்ரூட் தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூட அஞ்சு வத்தல் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பீட்ரூட் சட்னி சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு டு பத்து நிமிஷம் வரையிலும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட் சுருங்கி நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கரண்டி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கடலப்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிரும். சட்னி ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.